கறுக்கும் அஞ்சன விழியிணை அயல்கொடு நொருக்கி நஞ்சற எறிதர பொழுதொரு கனிக்குள் இன்சுவை அமுதுக்கும் ஒருசிறு நகையாலே. கறுக்கும் அஞ்சன விழியிணை அயல்கொடு நொருக்கி நஞ்சற எறிதர பொழுதொரு கனிக்குள் இன்சுவை அமுதுக்கும் ஒருசிறு நகையாலே. களக் கொழுங்கழி வளைகொடு விசிறிய மனைக் கொழுந்திரும் எனமனம் உருகவோர் கவர்ச்சி கொண்டிட மனைதனில் அழகொடு கொடுபோகி. களக் கொழுங்கழி வளைகொடு விசிறிய மனைக் கொழுந்திரும் எனமனம் உருகவோர் கவர்ச்சி கொண்டிட மனைதனில் அழகொடு கொடுபோகி. நரைத்த பஞ்சனை மிசையினில் மனமுற அனைத்த கந்தனின் இணைமுலை எதிர்பொற நகத் தளர்ந்திட அமுதிலள் பருகியு மிடறுடே. நரைத்த பஞ்சனை மிசையினில் மனமுற அனைத்த கந்தனின் இணைமுலை எதிர்பொற நகத் தளர்ந்திட அமுதிலள் பருகியு மிடறுடே. நடித் தொழுங்குரல் குமுகுமு குமுவென இசைத்து நன்கொடு மனமது மருகிட நடிப்பு நஞ்சன சிறுமிகள் துயரற அருள்வாயே. நடித் தொழுங்குரல் குமுகுமு குமுவென இசைத்து நன்கொடு மனமது மருகிட நடிப்பு நஞ்சன சிறுமிகள் துயரற அருள்வாயே. நிரைத்த தொண்டிரை மொகுமொகு மொகுவென உரத்த கஞ்சியு முடிநெரு நெருவென நிரைத்த அண்டமும் கடுகிடு கிடுவென வரைபோலும். நிரைத்த தொண்டிரை மொகுமொகு மொகுவென உரத்த கஞ்சியு முடிநெரு நெருவென நிரைத்த அண்டமும் கடுகிடு கிடுவென வரைபோலும். நிவத்த திண்கழல் நிசிசர ருருமொடு சிரக் கொடுங்குவை மலைபுரை தரஇரு நிண குழம்போடு குருதிகள் சொரிதர அடுதீரா. நிவத்த திண்கழல் நிசிசர ருருமொடு சிரக் கொடுங்குவை மலைபுரை தரஇரு நிண குழம்போடு குருதிகள் சொரிதர அடுதீரா. திரற் கருங்குழல் உமையவள் அருளுறு புலக்கைத் தண்கட கயமுக மிகவுள சிவக் கொழுந்தன கணபதி வுடன்வரும் இளையோனே. திரற் கருங்குழல் உமையவள் அருளுறு புலக்கைத் தண்கட கயமுக மிகவுள சிவக் கொழுந்தன கணபதி வுடன்வரும் இளையோனே. சினத் தொடுசமன் உதைபட நிறுவிய பரற்குலன் புறு புதல்வனன் மணியுகு திருப்பரங்கிரி தனிலுறை சரவணப் பெருமாளே. சினத் தொடுசமன் உதைபட நிறுவிய பரற்குலன் புறு புதல்வனன் மணியுகு திருப்பரங்கிரி தனிலுறை சரவணப் பெருமாளே. திருப்பரங்கிரி தனிலுறை சரவணப் பெருமாளே. திருப்பரங்கிரி தனிலுறை சரவணப் பெருமாளே.
இந்த திருப்புகழோட விளக்கம்: கரிய மையிட்டு இரண்டு கண்களாகிய வேல் கொண்டு நொறுக்கி மனம் அழியும்படி எரியும் பொழுது ஒரு பழ சுவையையும் அமுதத்தையும் உகுகின்ற ஒப்பற்ற புன்னகையாலே கழுத்தில் நின்று எழும் வளியான ஒளி என்னும் வலையை வீசியே வீட்டுக்குள் வாருங்கள் என்று கூறி மனம் உருகும்படியாகவும் ஒரு கவலை கொள்ளும்படியாகவும் வீட்டில் அழகாக அழைத்து கொண்டு போய் மனம் தோய்த்த பஞ்சணையின் மேல் மனம் பொருத்த அணைத்து மார்பில் அவர்களது இரு மார்பகங்களை எதிர்பொற நகக்குறி அழுத்த இதழ் அமுதத்தை பருகியும் கண்டத்தோடு நடித்த எழுகின்ற புட்குரல் குமு குமு என்ற ஒலி செய்ய நன்றாக மனம் கலக்கும்படி பசப்பி மயக்கும் விஷம் போன்ற விலைமாதர்களால் வரும் துன்பம் நீங்க நீ அருள் புரிவாயே. நிரை கடல் பொங்கி மொகுமொகு எனவும் வளியான ஆதிசேஷனது முடி நெரு நெரு எனவும் நிறைந்த அண்டங்களின் உச்சிகளும் கிடுகிடு எனவும் மலையை ஒத்து உயர்ந்த திண்ணிய கழல்களைக் கொண்ட அவுணர்கள் மார்பு தலைகளின் கொடிய கூட்டமும் மலைக்கு ஒப்பாக பெரிய மாம்ச குளம்புடன் இரத்தத்தை சொரிய வெட்டித் துணித்த தீரனே. ஒளியும் கருமையும் கொண்ட உமாதேவி பெற்றருளிய தோளைக் கையும் குளிர்ந்த மதமும் உள்ள யானை முகத்தைக் கொண்ட சிவக்கொழுந்து போன்ற விநாயகருடன் வரும் தம்பியே. கோபத்துடன் யமனை உதைபட வைத்த சிவபெருமானது உள்ளம் அன்புறும் புதல்வனே. நல்ல மணிகளை சிதறும் திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் சரவணனாகிய பெருமாளே.